Welcome to P L Raj I A S I P S Academy. P L Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு,
இந்தியாவின் பாதுகாப்பான நகரங்களின் பட்டியலில் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக கல்கத்தா முதலிடம். தேசிய குற்ற ஆவண காப்பகம் வெளியிட்ட அறிக்கையின்படி மூன்றாவது ஆண்டாக இந்தியாவில் பாதுகாப்பான நகரமாக கல்கத்தா அறிவிக்கப்பட்டுள்ளது. பெருநகரங்களில் தலா ஒரு லட்சம் மக்கள் தொகைக்கு பதிவு செய்யப்படும் குற்றங்களில் கொல்கத்தாவில் தான் குறைந்த எண்ணிக்கையிலான குற்றங்கள் பதிவாகியுள்ளன. கொல்கத்தாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஒரு லட்சம் பேருக்கு எண்பத்தி ஆறு புள்ளி ஐந்து புலனாய்வு குற்றங்கள், அதாவது பிடியாணையின்றி கைது செய்யக்கூடிய குற்றங்கள் பதிவாகியுள்ளன. அதே சமயம் இந்த எண்ணிக்கை பூனேவில் இருநூத்தி எண்பது புள்ளி ஏழு ஆகவும் ஹைதராபாத்தில் இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ரெண்டாகவும் உள்ளது. இருபது லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொகையை கொண்ட பத்தொன்பது நகரங்களை ஒப்பிட்டு பார்த்து இந்த வரிசை வெளியிடப்பட்டுள்ளது.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.